பத்திரிகையாளர்கள் பல விதமா பேசுவாங்க, பதவியில இருக்கவங்க பத்து விதமா பேசுவாங்க, நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க. இதுல எது உண்மை, எது பொய், எது சரி, எது தவறு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க சட்டம் அறிவோம்.
Ignorance of law is no excuse. உண்மை இருக்க இடத்துலதான் கேள்வி கேட்கணும்னு தோணும்.
வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு நீங்கள் எங்களை பார்க்கலாம்.
உங்களுடன் இணைந்திருப்பது திரு விக்னேஷ் கண்ணன்,
செல்வி யுவஸ்ரீ, என் சட்டம் என் உரிமை.
என் சட்டம் என் உரிமை.
வணக்கம்.
வணக்கம்.
The Indian Penal Code, the Criminal Procedure Code, the Indian Evidence Act. இதை இப்போ என்னன்னு சொல்றாங்க?
Bharatiya Nyaya Sanhita, Bharatiya Nagarik Suraksha Sanhita, Bharatiya Sakshya Adhiniyam. Myself Advocate Yuvashree.
And this is Advocate Vignesh Kannan. December two thousand twenty த்ரீல இந்த மூணு கிரிமினல் ஆக்ட்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, இந்த மூணு லாஸ் பத்தியும் எக்ஸ்டென்சிவா நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
முதலாவதா பாரதிய நியாய சன்ஹிதா. நம்மளோட நூத்தி அறுபத்தி மூன்று வருஷம் பழமையான இந்தியன் பீனல் கோடை ரீப்ளேஸ் பண்ணிட்டு July one two thousand twenty ஃபோர்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிற லா இது. இந்த லால நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா பொதுமக்கள் என்னென்ன முக்கியமான மாற்றங்களை தெரிஞ்சுக்கணுமோ அதை பத்தி தான் நம்ம விலாவரியா இந்த வீடியோல பேச போறோம்.
இந்த பிஎன்எஸ்ல விமென் அண்ட் சில்ட்ரன் இந்த ரெண்டு பேருக்குமே வந்து முக்கியத்துவம் ரொம்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு மேலேயும் ஒரு அஃபென்ஸ் கமிட் ஆச்சுன்னா அந்த அஃபெண்டர்ஸ்க்கு ரொம்ப அதிகபட்சமான தண்டனையா வந்து life imprisonment to death sentence கூட கொடுக்குறாங்க.
ஐபிசியில ஜெண்டர் டெஃபினிஷன்ல மேல் அண்ட் ஃபீமேல் மட்டும் தான் இருந்தாங்க. இப்போ புது ஆக்ட்ல மேல் ஃபீமேலோட சேர்ந்து டிரான்ஸ்ஜெண்டரையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பாலினம்னா ஆண் மட்டும் இல்லாம பெண் மட்டும் இல்லாம திருநங்கைகளையும் இதுல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. முக்கியமான இன்னொரு மாற்றம் பிஎன்எஸ்ல பார்த்தோம்னா கம்யூனிட்டி சர்வீஸ், அத சமூக சேவை, இதை வந்து ஒரு பனிஷ்மெண்ட்டாகவே கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாதிரி அஃபென்சஸ்க்குன்னு பார்த்தோம்னா பெட்டி அஃபென்சஸ், சின்ன சின்ன குற்றங்களுக்கு சமூக சேவை செஞ்சு ஒரு ரீஃபர்மேட்ரி மெஷர் மாதிரி இதை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க.
பிஎன்எஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு செக்ஷன் பாத்தீங்கன்னா, எனக்கு மட்டும் இல்லை பல அனிமல் லவர்ஸ்க்கு வந்து இது பிடிச்ச ஒரு செக்ஷனா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த வாட்டி உங்க கண்ணு முன்னாடி ஒரு அனிமலை வந்து துன்புறுத்தினாவோ, ஒரு நாயை கல்லால் அடிச்சாவோ, இல்ல ஒரு மாடை குச்சால் அடிச்சாவோ, நீங்க வந்து ப்ளூ கிராஸ்க்கு போகணுமோ இல்ல ஒரு அனிமல் ஆக்டிவிஸ்ட்க்கு போகணுமோன்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. நீங்க டைரக்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். ஆமாங்க, ஒரு மிருகத்தை துன்புறுத்தினாலோ அடித்தாலோ உதைத்தாலோ நீங்க டைரக்டா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவர் மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். அவங்களுக்கு அஞ்சு வருஷம் தண்டனை கிடைக்கும் வித் ஃபைன்.
பிஎன்எஸ்ல ஸ்நாச்சிங்கை ஒரு தனி அஃபென்ஸா கொண்டு வந்திருக்காங்க. செயின் ஸ்நாச்சிங்ன்றதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி தெஃப்ட்ல இருந்தது ஐபிசில, இப்போ புது ஆக்ட்ல ஸ்நாச்சிங்ன்றது ஒரு தனி அஃபென்ஸா இருக்கு.
ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு கைவிட்டா அவங்களுக்கு பத்து வருஷம் வரைக்கும் தண்டனை கிடைக்கும். இதுல பல விதமான ஒரு கன்ஃபியூஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த செக்ஷன் சிக்ஸ்டி நைன் மூலியமா பல ஸ்பீக்கர்ஸ் அண்ட் அட்வொகேட்ஸ் என்ன வந்து சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு ஜட்ஜ் வந்து ஒரு பர்சனல் அஃபேரை வந்து எப்படி டிட்டர்மைன் பண்ண முடியும்?
லவ் பண்ணுவாங்க, இன்டர்கோர்ஸ் நடக்கும், அந்த பர்சனுக்கு அப்புறமா பிடிக்காம போகலாம், பிடிச்சும் போகலாம். மேபி அவங்களோட எண்ணம் வந்து உண்மையா இருக்கலாம். இது எப்படி வந்து கோர்ட்ல வந்து ப்ரூவ் பண்ண முடியும்? ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா கண்டிஷனுமே சொல்ல முடியாதுல்ல. ஸோ இங்க வந்து செக்ஷன் சிக்ஸ்டி நைன் வந்து ஒரு முற்றுப்புள்ளியா அமையுது.
பிஎன்எஸ்ல ஹிட் அண்ட் ரன்னு ஒரு புது ப்ரொவிஷனை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்த உடனே அந்த இடத்துல இருந்து அந்த ஆக்சிடென்ட்டை காஸ் பண்ண அந்த டிரைவர் ஓடிட்டாங்க ரிப்போர்ட் பண்ணாம, யார்கிட்டனா போலீஸ் கிட்டயோ மெஜிஸ்ட்ரேட் கிட்டயோ ரிப்போர்ட் பண்ணாம அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடினாங்கன்னா அதை ஒரு அஃபென்ஸா இன்க்ளூட் பண்ணி அதுக்கு பனிஷ்மெண்ட்டை பத்து வருஷம் ஜெயில் சென்டென்ஸ் வரைக்கும் புது லால இன்க்ளூட் பண்ணிருக்காங்க.
பிஎன்எஸ்ல three seventy seven against the nature இந்த செக்ஷனை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மெரிட்டல் ரேப்பை வந்து இந்த பிஎன்எஸ் ஆக்ட்ல கன்சிடர் பண்ணல.
ஐபிசியில செடிஷன்னு சொல்லிட்டு ஒரு அஃபென்ஸ் இருந்தது ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏல. அந்த அஃபென்ஸ் இப்போ பிஎன்எஸ்ல இல்ல. அதுக்கு பதிலா acts endangering the unity and sovereignty of India அப்படின்ற ஒரு அஃபென்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக யாராவது ஏதாவது செயல் புரிஞ்சாங்கன்னா அதை தனியா ஒரு அஃபென்ஸா இதுல கொண்டு வந்திருக்காங்க. ஐபிசில சைல்டுக்குன்னு ஒரு டெஃபினிஷனே இல்ல. ஆனா பிஎன்எஸ்ல சைல்டுன்றவங்கள பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினிஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டில கொண்டு வந்த லான்றதுனால ஃபைன் அமௌண்ட் எல்லாமே ரொம்ப நாமினலா இருந்தது, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா அந்த மாதிரி. ஆனா பிஎன்எஸ்ல இப்ப இந்த எல்லா ஃபைன் அமௌண்ட்டையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஐபிசில தெஃப்ட்ன்றது ஒரு மூவபிள் ப்ராப்பர்ட்டிக்கு எகேன்ஸ்டா கமிட் பண்ற அஃபென்ஸா இருந்தது. ஆனா பிஎன்எஸ்ல தெஃப்ட்டை வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாம ஒரு இன்டான்ஜிபிள் ஃபார்ம்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு எகேன்ஸ்டாவும் கமிட் பண்ணலாம். அதாவது டேட்டா தெஃப்ட் இந்த மாதிரி விஷயங்களையும் புது லால இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. மேலும் பல முக்கியமான தகவல்களை உங்க கூட பகிர்ந்துக்க அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு மீடியா யுவா சேனல்ல நீங்க எங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இது என் சட்டம் என் உரிமை.
இது என் சட்டம் என் உரிமை.